ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ உங்க முன்னாடி ஒரு ப்ராடக்ட் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்க முன்னாடி இருக்கு தெரியுது. ஸோ OnePlusஓட வயர்லெஸ் பிடி தான் அது. ஸோ இதில் எனக்கு 6 ஃபீச்சர்ஸ் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது ஒன்று நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா இதோட பேஸ் சவுண்டு. ஸோ பேஸ் கேட்குறதுக்கு சாங்ஸ் குவாலிட்டியும் ஆகட்டும், நம்ம வாய்ஸ் குவாலிட்டி ஆகட்டும், கால்க்கு ரொம்பவே அடாப்டிவாக இருக்குது. அடுத்து எனக்கு ரொம்ப நீடடாக என் டே லைஃப்பில் எனக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சார்ஜ். ஸோ சார்ஜ் பொறுத்த வரைக்கும் 10 மினிட்ஸ் சார்ஜ் பண்ணால் போதும், 10 ஹவர்ஸ் வரையுமே சாலிடாக நம்ம சார்ஜ் பேக்கப் நிற்கிது. ஸோ இதுதான் எனக்கு இல்லை, நான் லாங் ட்ராவலாக நான் ரொம்ப ட்ரை பண்ணுவேன். ஸோ எனக்கு அதுக்கு ரொம்ப ப்ரிஃபரபுளாக இருக்கிறது இது ஒரு ரீசன். ஏன்னா இது ஒரு சிங்கிள் டைம் நான் சார்ஜ் பண்ணேன்னா ஃபுல் டே யூஸ் பண்ணால் கூட 17 ஹவர்ஸ் வரையுமே சாலிடாக நம்ம யூஸ் பண்ண முடியும். எனக்கு இதை விட நான் ரைட் ஆகட்டும், டே லைஃப் நான் எப்பயுமே ஆக்டிவாக இருக்கும்போது ஜஸ்ட் நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த மேக்னெட்டிக்கை ரிமூவ் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக ப்ளூடூத் நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபீச்சர்ஸ்லாம் சேர்த்து இதோட ப்ரைஸிங் பண்ணால் 2000 ருபீஸில் தான் இருக்குது.